அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கும் தலைப்பு பரக்கத்தான ஒரு நேரம் உண்டு என்ற தலைப்பை பார்க்க இருக்கிறோம். வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். எல்லோருக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்தி இம்மை மறுமை வெற்றி பெறக்கூடிய நல்லடியாக அல்லாஹ் நம்முடைய ஆக்கி அருள்வான. ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். وقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: اللهم بارك لنا في تجارة ومعاملة برحمتك يا أرحم الراحمين. أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி பரக்கத்தான ஒரு நேரத்தை நாம் எல்லாம் அறியிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய மாபெரும் கிருபையினால அல்லாஹ் நமக்கு கொடுக்கப்பட்ட 4 மாதங்கள் சிறந்த மாதத்தில் ஒரு மாதமாகிய துல்கஅதா மாதத்தை நாம் எல்லாம் அடையப்பட்டோம். அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய இறுதி கடமையான ஹஜ்ஜு கடமை செய்யக்கூடிய ஹாஜிகள்லாம் அதற்காக வேண்டி தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். அங்காங்க ஹஜ்ஜு படிக்கக்கூடிய, ஹஜ்ஜை பற்றி சொல்லக்கூடிய பயான்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவங்களை வழி அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறப்புக்குரிய மாதத்திலேயும் காலத்திலேயும் பரக்கத்தான ஒரு மாதத்திலே நம்மெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஹாஜி பெருமக்களுடைய ஹஜ்ஜை எல்லாம் மக்பூலான ஹஜ்ஜா ஒப்புக்கொள்வாயாக. யாரெல்லாம் ஹஜ்ஜுக்காக வேண்டி மனு கொடுத்தார்களோ எல்லோருக்கும் அந்த ஹஜ்ஜுடைய நசீபை அல்லாஹ் தந்தார் புரிவானாக. அதே போன்று நம்ம அனைவருக்கும் அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை அல்லாஹ் தந்து, உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்து, தக்வாவான வாழ்க்கை நம்ம எல்லாம் அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா எல்லோரும் தந்தார் புரிவானாக. அப்புறம் பொதுவாக நம்மெல்லாம் அறிவோம், நாட்களிலே சிறந்த ஒரு நேரம், அதாவது மக்ரிபு டு இஷா வரை உண்டான இடைவேளை ஒரு மணி நேரத்தில் உள்ளான ஒரு நேரம், பரக்கத்தான ஒரு நேரம் என்று நாம் முன்னோர் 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 வந்து நாம் எல்லாம் பார்த்து கொண்டிருப்போம்.
மாரிய தொழுகை பள்ளிவாசல் வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம்னு சொன்னால் வீடுகளெல்லாம் அப்படியே ஓதுவ சத்தக்கூடிய, திக்ரு செய்யக்கூடிய, சலவாத் ஓதக்கூடிய, துவா கேட்கக்கூடிய சவுண்டு சத்தமெல்லாம் கேட்கக்கூடிய ஒரு காலமெல்லாம் இருந்தது. இப்போ அப்படியே அந்த காலங்கள் என்ன அபகரிச்சது? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வதை போன்று அந்த நேரம் சைத்தான்கள் அதிகமான ஊசாடக்கூடிய நேரமாக இருக்கக்கூடிய நேரத்திலே நம்முடைய நேரங்கள் காலங்களையும் அந்த ஷைத்தான் அபகரித்து விட்டது. அதுதான் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். நல்லா சிந்திச்சு பாருங்க. பர்க்கத்து பொருந்திய மாரிபு டு இஷா, பர்க்கத்து பொருந்திய இரவை அந்த அந்த நேரத்தை நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருக்க முன்னாடி ஒரு காலத்தில் அந்த ஷைத்தானுக அந்த அந்த அதிகமான ஷைத்தானு வரக்கூடிய நேரம் என்று சொல்லுவாங்க நம்ம முன்னோர்கள். அது உண்மை. அதுதான் ஷைத்தான் ஆகப்பட்ட அந்த ஷைத்தான் எல்லாம் வெளிவரக்கூடிய நேரம் அந்த மாரிபு டு இஷா. அதனால தான் நம்ம என்ன செய்வோம், முன்னோர் சொல்லுவாங்க, குழந்தைகளை வெளிவிடக்கூடாது, கதவை திறந்து வைக்கக்கூடாது, நம்ம அந்த அந்த நேரங்களை வந்து நம்ம பரக்கத்தான நேரத்தை நம்ம பார்த்துக்கணும், பாதுகாப்பு பெறணும், குர்ஆன் ஓதணும், திக்ர் செய்யணும் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லுவாங்க. அதை செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்படிப்பட்ட அந்த நேரங்கள் காலங்கள் இப்போ எப்படி போயிட்டுருக்குது? அந்த நேரங்கள் காலங்கள் பரக்கத்தான அந்த நேரத்திலே ஷைத்தான அதிகமான முறையிலே திறந்து விடக்கூடிய அந்த நேரத்திலே குழந்தைகளை வெளியிடக்கூடாது என்று சொல்லும்போது இப்போ என்ன சொல்கிறோம், அதெல்லாம் முற்காலத்தில் முன்னாடி உள்ள காலம், இப்பெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு வாயை அடைத்து விடுகின்றார்கள். சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, பணிவாக கேட்டுக்கொள்கிறோம். ஷைத்தான் படைக்கப்பட்டதிலிருந்து கியாமத்தான வரைக்கும் அவனுக்கு அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது உண்மை சத்தியம். அந்த காலத்தில் தான் இந்த காலத்தில் இல்லைன்னு சொல்லாதீங்க. தயவு செஞ்சு அதை கொஞ்சம் எடுத்துக்கொள்ளுங்க. முன்னோர்கள் சொல்லக்கூடிய அந்த ஹதீஸை எடுத்துக்கொண்டு அழகான அந்த நேரத்திலே அவங்க சொன்னது மாதிரி குழந்தைகளை வெளியே தேவையில்லாமல் விடாமல் பாதுகாத்து கொள்ளுங்கள். கதவை என்ன செய்யுங்க, மூடி வைத்து கொள்ளுங்க. மாரிவு நேரத்திலேருந்து மூடி வைத்து கொள்ளுங்க. அந்த நேரம் அழகான அந்த நேரத்தில் நீங்கள் தொழுது என்ன செய்யுங்க, மாரிவு தொழுகை விடாமல் அழகான முறையில் மாரிவு தொழுது புனிதமான துல்காதாவுடைய மாதம் நம்மளை நோக்கி வந்து கொண்டு கிடைத்து விட்டது. எல்லோரும் ஹஜ்ஜு கடமை நிறைவேற்றிருக்கின்றார்கள். அந்த ஹஜ்ஜு கடமையிலே நம்மெல்லாம் சொல்லக்கூடிய துவா, அந்த துவாவை அந்த மாரி நேரத்தில் கேளுங்க. ரப்பானா தீனா ஃபித் துன்யா ஹசனத்தம் வக்கீனா அதாபன்னார். யா அல்லாஹ், இம்மையிலேயும் மறுமையிலேயும் எங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை தருவாயா ரஹ்மானே, நரக நெருப்பிலிருந்து எல்லாம் எங்களை எல்லாம் நீ பாதுகாப்பு செய்வாய். இந்த கோடை காலத்தினுடைய வெயிலே தாங்க முடியல. எத்தனை பேர்கள் அந்த வெயிலினால் பாதிக்கப்படுகின்றார்கள். குழந்தைகள், பெரியவர்கள், நோயினால், பல்வலியினால், பல பிரச்சனையினால் அவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுகின்றார்கள். வேலை செய்ய முடியாத மாதிரி எவ்வளோ அந்த கஷ்டப்படுறாங்க பாருங்கள். வெளியே பாருங்கள், ரோட்டில் பாருங்கள், கால நீர் மாதிரி அப்படியே தெரியுது வெயிலில் அந்த கொடுமை. 100க்கு 100 டிகிரிக்கு மேலே வெயில் எரியக்கூடிய அந்த வெயிலை நம்மளால் தாங்க முடியல. அப்போ நரக நெருப்பை எப்படி நம்மெல்லாம் அது தாங்க முடியும்? இதை விட 70 இரட்டி மடங்கு பவுரான அந்த நரகத்தினுடைய சூடு, இந்த சூட்டை விட 70 மடங்கு அதிகமான சூடு. இந்த சூடையே தாங்க முடியலங்கும் போது 70 மடங்கு நம்ம எங்கே போகிறது? ஒரு மடங்கு 2 மடங்கு எங்கே போகிறது? அதனால் அந்த நேரத்திலே ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா எவ்வளோ அந்த துவாவுடைய சிறப்பு மகிமை ஹாஜி பெருமக்கள் எங்கே செய்வாங்கன்னு சொன்னால், ருக்குனே யமானி ஹஜ்ருல் அஸ்வத் கல் இருக்கக்கூடிய அந்த இடத்துல அந்த துவா ஓதுவாங்க. அந்த துவா தான் ஓதணும், ஹாஜி அந்த தான் துவா ஓதுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க துவா தான் ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா ஹசனா ஃபில் ஆখিரத்தி ஹசனத்து வக்கினா அஸாபன்னார். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவா ஓதுகின்ற பொழுது அதை இணைக்காமல் ஓதாமல் துவா கேட்க மாட்டாங்களாமா. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு மிக்க மதிப்பு மிக்க அந்த துவா ஹாஜிகள் ஓதக்கூடிய துவா இந்த மாதத்திலே ஹாஜிகள்லாம் ஓத ஆரம்பித்து விடுவாங்க. நம்மளும் அந்த மாரிப் நேரங்களை பரக்கத்தான் நேரங்களை என்ன செய்யணும்? மாரியை தொழுது விட்டு அழகான முறையிலே குர்ஆன் வரக்கூடிய யாசின் சூரா, வாக்கிய சூரா தனித்தனியாக நம்ம அந்த சிறப்புகள்லாம் தனித்தனி வீடியோ நம்ம போட்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் எடுத்து பாருங்கள். அப்போ அந்த வாக்கிய சூரா, யாசின் சூரா, முசம்மில் சூரா, சின்ன சின்ன சூரா, சலவாத்து, திக்ரு இதெல்லாம் நேரம் கிடைக்கின்ற பொழுது எப்படி நமக்கு ஓத முடியுமோ அந்த அளவுக்கு பிஸியாக நேரமாக இருந்தால் அந்த நேரம் பிஸியாக நேரம் தான். அந்த சைத்தான வெளியிறங்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் சீரியல்கள் அதிகமான அடிடைஸ் அதிகமான அந்த மீடியாக்களில் விளம்பரம் சம்பாதிக்கக்கூடிய நேரம், முக்கியமான அந்த செய்திகளை போட்டு சைத்தானை வந்து நம்மளை நேரத்தை அதை அபகரிக்கக்கூடிய நேரமாக இருக்கிறது. பாருங்கள், எத்தனையோ தாய்மார்கள் தஸ்பீ ஓதிக்கொண்டே அந்த சீரியல் பார்த்து கொண்டிருப்பாங்க. அந்த சீரியல் நடக்கக்கூடியதை வச்சே நினச்சி நினச்சி தொழக்கூடிய ஓதக்கூடியவங்களாங்க, தஸ்பீ செய்யக்கூடியவங்களாங்க அப்படியே அழுதுகிட்டே அதை ஃபீலிங் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு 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 அந்த சீரியல் முடிக்கும் போது அருவாள் எடுத்துகிட்டு ஓடக்கூடிய ஒரு காட்சியை கொடுப்பாங்க. வெட்டுற மாதிரி, கொலை செய்கிற மாதிரி அது நாளை காட்டுவாங்க. இந்த மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையை குழப்பம் பண்ணக்கூடிய அந்த தினசரி பார்க்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்ச்சியை கொடுத்து அந்த கவனத்தை அப்படியே ஈர்த்து என்னாகுமோ, வெட்டி விடுவானா, செத்துருவானா, என்னாகுமோ ஏதாகுமோன்னு சொல்லி ஃபீலிங்கிலேயே அந்த நேரத்தை சைத்தான் அபகரித்து விடக்கூடிய அந்த நேரத்தை பாழாக்கக்கூடிய நேரங்களில், அந்த சீரிய நேரங்களில் பெண்கள் தாய்மார்கள் அதில் அப்படியே அடிக்ட் ஆகக்கூடிய சூழ்நிலையை பார்க்கிறோம்.
குழந்தைகள் தேவையில்லாமல் வெளியில் போய் விளையாடி நேரத்தை வீணாக்கக்கூடிய சூழ்நிலை பார்க்குறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, ஆண்கள் வேலைக்கு போகக்கூடியவங்க வேலைக்கு போகிறாங்க, பெண்கள் சமையல் வேலை இருந்தால் சமையல் பார்க்குறாங்க, குழந்தைகள் டியூஷனுக்கு ஹோம்ஒர்க் எழுதக்கூடிய அந்த வேலையெல்லாம் பார்க்கட்டும். அந்த நேரங்கள் ஃப்ரீயான நேரங்களை வச்சு நம்ம என்ன செய்யக்கூடாது, வீணாக நம்ம நேரத்தை கழிக்கக்கூடாது. அந்த நேரத்தை பிரயோஜனமான முறையில் பறக்கத்தான் நேரத்தை நம்ம எப்படி கழித்து கொள்வது தான் அந்த இந்த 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 வீடியோவுடைய நோக்கமாக இருக்குது சகோதரர்களே. அந்த நேரத்தை வீணாக்காமல் அதை எப்படி சஹாபா பெருமக்கள் பயனுள்ள நேரமாக ஆக்குனாங்க. இஷா மகரிபுக்குள்ள இடங்கள் நேரங்கள் பரக்கத்து பொருந்திய ஒரு நேரம். அப்போ அந்த நேரத்தில் அதிகமான சைத்தான் வரக்கூடிய நேரம். நம்முடைய நேரமெல்லாம் அந்த நேரங்களை சீரியலையும் பொழுதுபோக்குலையும் ஒரு பிஸியான நேரமாக கொண்டு நம்மளை அந்த துனியா வந்து நம்மளோட நேரத்தை அப்படியே அபகரித்து அதை அந்த நேரத்தை எடுத்துக்கொண்டு அந்த நேரத்தை அப்படியே முழுங்கி கொண்டு நமக்கு உடைய நன்மை செய்ய விடாமல், ஓத விடாமல், தொழுவ விடாமல், செலவாத்து ஓத விடாமல் அந்த நேரத்தை சைத்தான் அபகரித்து கொண்டு போய் விடுகிறதே, அதை நாம் எல்லாம் அறிந்து கொள்ளணும். ஏன்னா அந்த நேரத்தில் தான் பிஸியான நேரம் ஆக்குவது சைத்தானுடைய வேலை. சைத்தான் திறந்து விடக்கூடிய அதிகமாக சைத்தான் வரக்கூடிய நேரம். அந்த நேரத்தை நம்ம கவனமாக எடுத்துக்கொண்டு அழகான புனிதமான அந்த நேரம் நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 4 மாதத்தை தந்த ஒரு துல்காதா நம்ம அடைந்து கொண்டோம். அந்த நேரத்திலே அது வீணான முறையில் கழிக்காமல் நம்முடைய காலங்கள் நேரங்களை ஒரு அல்லாஹ்வுக்கு பிடித்தமான நேரமாக ஆக்கி நம்முடைய வீடுகளிலே பரக்கத்து பொருந்திய விதத்தை நம்ம எல்லாம் ஆக்கி, எத்தனையோ வீடுகளில் கஷ்டமான நிலையில் கடனால் கஷ்டப்படுகின்றார், நோயினால் கஷ்டப்படுகின்றார்கள், கணவன்மார்கள் வேலை இல்லாமல் திண்டாடுகின்றார்கள், கணவன்மார்கள் நோயினால் பாதிக்கப்பட்டு சிரமப்படுகின்றார்கள், குழந்தைகளுடைய படிப்பு அவங்களுக்கு அவனை துவா செய்வது, அவங்களுடைய அந்தஸ்தை உயர்த்துவது, அந்த மாதிரி நல்ல அமல்கள் செய்யக்கூடிய அந்த நேரம், அல்லாஹ் துவா கபூலாகக்கூடிய அந்த நேரம். அந்த சைத்தான் எந்த அளவுக்குன்னு சொல்கிறான்னு சொன்னால் ஆடு மாடுகளை கூட அந்த நேரத்தில் வேகமாக தொழுத்தில் கட்டிவிட வேண்டும் என்று எழுதுகின்றார் நமது இமாம் பெருமக்கள். கோழிகளை கூட கூண்டில் சீக்கிரமாக அடைத்து விட வேண்டும். அந்த மாரி நேரத்துக்கு முன்னதாக 6 மணிக்குள்ளே அடைத்து கொள்ள வேண்டும். ஆடு மாடுகளை அந்தந்த இடங்களை தொழுத்தில் கொண்டு போய் கட்டி வைக்க வேண்டும். இல்லைன்னு சொன்னால் அந்த சைத்தான் அதை அபகரித்து சில கோழிகள்லாம் வீட்டுக்கு வராமல் மரத்தை மேலே ஓடி ஒளியக்கூடிய கோழிகள்லாம் பார்க்குறோம். மரத்து மேலேயே உட்காந்துருக்கும். இதெல்லாம் சைத்தானுடைய தீண்டுதல் என்று சொல்கின்றார், எழுதுகின்றார்கள். சில ஆடு மாடுகள்லாம் விரண்டோடி அது விரண்டு மதம் பிடித்து போல காட்டும்.
இப்போ இதெல்லாம் சைத்தானுடைய சூழ்ச்சி தீண்டுதல் வெட்டது என்று எழுதுகின்றார். எனவே அந்த நேரத்துக்கு முன்னதாக இதெல்லாம் கட்டி விடுங்க, சைத்தானுக்கு வகை வச்சு விடாதீங்க அப்படின்னு எழுதுகின்றார்கள். அந்த அளவுக்கு அந்த சைத்தானுடைய அந்த கொடுமையான அந்த நேரத்தை நம்ம வந்து நம்மளை நேரங்களை எடுத்துக்கொண்டு வீணாக்கக்கூடிய காலங்களாகக்கூடிய நேரம்தான் அந்த மாரிபு டு இஷா. அந்த நேரத்தை அறிந்து அல்ஹம்துலில்லாஹ் நம்மெல்லாம் தொழுது கண்டிப்பாக மாரிப் நேரம் தொழுது துவா செய்து குரானுகளை ஓதி திக்ர் ஃபிக்ர் செய்து, குறிப்பாக அந்த இஷா தொழுதா அந்த இஷா எவர் இமாம் ஜமாத்தோடு தொழுகின்றார்களோ பாதி இரவு நின்று வணங்கிய நன்மைகள் கிடைக்குது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தாங்க. அது மாதிரி சுபு தொழுகை இமாம் ஜமாத்தோடு விடாமல் தொழக்கூடியவங்களுக்கு மீதி பாதி இரவு தொழுத நன்மைகள் கிடைக்குது என்று எழுதுகின்றார்கள். ஹதீஸ் கிதாபுகளை இமாம் பெருமக்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள், பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு சிறந்த மாதத்தை நம்மெல்லாம் அடைந்தோம். துல்காதா நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாதத்தை நம்மெல்லாம் அடைந்து கொண்டோம். வரக்கூடிய ஹஜ்ஜு மாதம், குர்பானுடைய காலம், அது மாதிரி முஹர்ரம் மாதம், இப்படிப்பட்ட சிறப்பான நேரங்களை, பரக்கத்து போல நேரங்களை 1க்கு 1000, 2000, 10,000, 70,000 மடங்கு அதிகமாக நன்மை அல்லாஹ் தரக்கூடிய நேரம். அதுதான் மற்ற நாளுக்கு இந்த நாளுக்குள்ள ஒரு பரக்கத்து. எப்படி மாறி நேரம் ஒரு பரக்கத்தான நேரமோ அது மாதிரி இந்த துல்காதா மாதம் ஒரு பரக்கத்தான மாதம். பரக்கத்தான மாதம்னா அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்ம எப்பவும் தொழுகிற மாதிரி தொழுவோம். ஆனால் அவன் அதிகப்படியான அந்த தொழுகைக்கு நன்மைகளை வாரி தர்றான், அதிகமான நன்மைகளை தர்றான். தான தர்மம் செய்தால் அதிகமான நன்மைகளை தர்றான். ஒருத்தருக்கு உதவி செஞ்சால் அதிகமான நன்மைகள் தர்றான். எப்படி நோம்பில் வந்து எப்படி அதிகமான நன்மைகள், 1க்கு 70 மடங்கு நன்மை, ஒரு ஃபரது தொழுகைக்கு 70 ஃபரது தொழுத நன்மை, ஒரு சுன்னத்துக்கு ஃபரது தொழுத நன்மை, ஹஜ்ஜுக்கு எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்கே தொழுதா 1,00,000 நன்மை அல்லாஹ் தர்றான். அது மாதிரி ஒரு நன்மை தான் இந்த துல்காதா, துல் ஹஜ்ஜு, முஹர்ரம் மாதத்தினுடைய சிறப்பும் அந்த மாதிரி சிறப்பு இருக்கிறது. எனவே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்வதை போன்று வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், நிச்சயமாக மனிதர்கள் நஷ்டத்திலே இருக்கின்றார்கள், மக்கள் நஷ்டத்திலேயே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி, எவர் ஈமான் கொண்டு நல்ல அமல்களை, சாலிஹாவான அமல்களை செய்கின்றார்களோ அவங்களை தவிர, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவங்களை தவிர மற்ற எல்லா மக்களும் நஷ்டத்திலே தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நாமெல்லாம் அறிந்து கொண்டோம், நேரத்துடைய காலத்தினுடைய சிறப்புகளை அறிந்தோம். அதை அந்த நேரத்தை அழகான முறையில் சிறப்புக்குரிய நேரமாக, பர்க்கத்து பொருந்திய ஒரு நேரமாக அல்லாஹ் நம்மளை எல்லாம் ஆக்கி அருள்புரிவானாக.
ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹ்வே, ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய எல்லா ஹாஜி ஹஜ்ஜை மக்பூல் ஹஜ்ஜாக ஒப்புக்கொள்வாயாக. குர்பானுக்கு கூடிய அனைவருடைய குர்பானும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொண்டு எல்லா ஹஜ்ஜுடைய பாக்கியத்தையும் எங்கள் எல்லோருக்கும் குர்பானுடைய சிறப்புகளையும் இந்த சிறப்புக்குரிய மாதத்தில் அதிக அதிகமான முறையிலே ஆண்கள்லாம் பள்ளியிலே தொழக்கூடிய பாக்கியத்தையும் பெண்கள்லாம் தாய்மார்கள்லாம் வீட்டிலே தொழுது துவா செஞ்சு குர்ஆன் ஓதி திக்ர் ஃபிக்ர் செய்யக்கூடிய வீடுகளாக, பரக்கத்து பொருந்திய வீடுகளாக, பரக்கத்து பொருந்திய மாதத்தை அடையக்கூடியவர்களாக பாக்கியத்தை வல்லவன் அல்லாஹ் எனக்கும் இங்கே வாங்க எல்லோருக்கும் தந்த அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.